ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த இயேசு எப்படிப்பட்டவரோ ஊழியத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாளிலும் நாம் ஒரு சிறப்பு செய்தியை கேட்க போகிறோம். நம்மோடு கூட வந்திருக்கிற பாஸ்டர் பிரசாத் ஐயா அவர்களை அன்போடு கூட வரவேற்கிறேன்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எனக்கு அருமையானவர்களே, இந்த மாலை நேரத்தில் இயேசு எப்படிப்பட்டவரோ என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தையை நாம் சற்று கவனிப்போம். அப்போஸ்தலர் பன்னிரெண்டாம் அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொண்டால், அக்காலத்தில் ஏரோது ராஜா சபையிலே சிலரை துன்பப்படுத்த தொடங்கி யோவானுடைய சகோதரனாகிய யாக்கோபை பட்டயத்தினாலே கொலை செய்தான். அது யூதருக்கு பிரியமாய் இருக்கிறது என்று அவன் கண்டு பேதுருவை பிடிக்க தொடர்ந்தான். அப்பொழுது புளிப்பில்லாத அப்ப பண்டிகை நாட்களாய் இருந்தது. யாக்கோபை பட்டயத்தால கொலை செய்தது அவர்களுக்கு அது பிரியமாய் இருந்தது. எனக்கு பிரியமானவர்களே, பேதுருவையும் சிறையிலே பிடித்து அவனை கைது செய்து குறித்த நாளிலே அவனையும் சிறைச்சேதம் செய்ய வேண்டும் என்று நினைத்த போது சபையார் அவனுக்காக ஜெபம் பண்ணினார்கள். சபையார் ஊக்கத்தோடு ஜெபித்த போது தேவன் அந்த ஜெபத்தை கேட்டார். சில நேரங்களில் நம்ம ஜெபங்கள் கேட்கப்படவில்லை என்று சொல்லி நாம் வருத்தப்படுகிறோம். தேவன் என்னை மறந்து விட்டார் என்று சொல்லுகிறோம். சில நேரங்களில் ஜெபங்கள் கேட்கப்படாததுதான் உண்மை. ஏன் என்று சொன்னால், விசுவாசம் இல்லாமல் எந்த ஒரு காரியத்தையும் தேவனிடத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்ள முடியாது. நமக்கு விசுவாசம் தேவை. விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையையும் காண முடியும். சிறையில் இருந்த பேதுருவை விடுவிக்க யாராலையும் முடியாது என்பது நன்கு தெரியும். ஆனால் சபையார் அவருக்காக ஊக்கத்தோடு ஜெபம் பண்ணினார்கள் என்று நாம் வேதத்தில் பார்க்கிறோம். ஏரோது அவனை வெளியிலே கொண்டு வரும்படி குறித்திருந்த நாளுக்கு முந்தின நாள் ராத்திரியிலே பேதுரு இரண்டு சங்கிலிகளினால் கட்டப்பட்டு ரெண்டு சேவகர் நடுவே நித்திரை பண்ணி கொண்டிருந்தான். காவற்காரரும் கதவுக்கு முன்னிருந்து சிறைச்சாலையை காத்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது கர்த்தருடைய தூதன் அங்கே வந்து நின்றான். அறையிலே வெளிச்சம் பிரகாசித்தது. அவன் பேதுரு விலாவிலே தட்டி, சீக்கிரமாய் எழுந்திரு என்று அவனை எழுப்பினான். உடனே சங்கிலிகள் அவன் கையில் இருந்து விழுந்தது. அல்லேலூயா, அல்லேலூயா. தேவ சமூகத்திலிருந்து வந்த தூதன் அவனை தட்டி எழுப்புகிறான். அவனை வெளியிலே கொண்டு வருவதை நாம் பார்க்கிறோம். தூதன் அவனை நோக்கி, உன் அரையை கட்டி உன் பாதரட்சிகளை தொடுத்துக் கொள் என்றான். அவன் அந்தப்படியே செய்தான். தூதன் பின்னும் அவனை நோக்கி, உன் வஸ்திரத்தை போர்த்து கொண்டு என் பின்னே வா என்றான். அந்தப்படி அவன் புறப்பட்டு அவனுக்கு பின் சென்று தூதனால் செய்யப்பட்டது மெய்யென்று அறியாமல் தான் ஒரு தரிசனம் காண்கிறதைப் போல நினைத்தான். எனக்கு அருமையான சகோதரனே, சகோதரியே, இங்கே ஏரோதனுடைய கைக்கு தப்புவிக்க தேவன் தம்முடைய தூதனை அனுப்பினார் என்பதை மறக்க முடியாது. ஆனால் ஊக்கமாக ஜெபித்தவர்களுக்கு அந்த விசுவாசம் இல்லாமல் போய்விட்டது. பேதுருவுக்கு தெளிவு வந்தபொழுது ஏரோதின் கைக்கும் யூத ஜனங்களின் எண்ணங்களுக்கும் என்னை விடுதலை ஆக்கும்படிக்கு கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பினார் என்று நான் இப்பொழுது மெய்யாய் அறிந்திருக்கிறேன் என்றான். அவன் இப்படி நிச்சயித்துக் கொண்டு மார்க் என்னும் பேர் கொண்ட யோவானுடைய தாயாகிய மரியாள் வீட்டிற்கு வந்தான். அங்கே அநேகர் கூடி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார்கள். ஏற்கனவே ஜெபித்த ஜெபத்திற்கு தேவன் பதில் கொடுத்தார். ஆனால் அவர்களால் அதை நம்ப முடியவில்லை. ஜெபித்த ஜெபத்திற்கு தேவன் பதில் கொடுத்து பேதுருவை வெளியில கொண்டு வந்துட்டாரு. இப்போ வாசற் படியில நிற்கிறார்கள். அது அவர்களால் விசுவாசிக்க முடியவில்லை. பேதுரு வாசற் கதவை தட்டின போது ரோதை என்கின்ற ஒரு பெண் ஒட்டு கேட்டாள். அவள் பேதுருவின் சத்தத்தை கேட்டு சந்தோஷத்தினால் கதவை திறக்காமல் உள்ளே ஓடி பேதுரு வாசலுக்கு முன்பே நிற்கிறார் என்று அறிவித்தாள். இந்த பெண்ணுக்கு இருக்கிற விசுவாசம் கூட இவர்களுக்கு இல்லாமல் போய்விட்டது. காரணம், குரலை நன்றாய் கேட்டிருக்கிறாள். ஏனென்றால் உள்ளிருந்து வர முடியாது என்கின்ற ஒரு நிச்சயமாக நம்பிக்கை இல்லாமல் இருந்தது. அவர்கள் நீ பிதற்றுகிறாய் என்றார்கள். அவளோ அவர்தான் என்று உறுதியாய் சாதித்தாள். அப்பொழுது அவர்கள் அவருடைய தூதனாயிருக்கலாம் என்றார்கள். பேதுரு பின்னும் தட்டி கொண்டிருந்தான். அவர்கள் திறந்தபோது அவனை கண்டு பிரமித்தார்கள். எனக்கு அருமையான சகோதரனே, சகோதரியே, உன் வாழ்க்கையில எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும், எனக்கு யாரும் உதவி செய்யவில்லையே என்று சொல்லி நினைத்தாலும், உன்னை மறவாத ஒரு தேவன் உண்டு, ஒருவர் இருக்கிறார். எப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் உன்னை விடுவிக்க அவரால் முடியும். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய். வெளியிலே வர முடியாது என்ற ஒரு நிலையிலே ஜெபித்தார்கள். ஆனால் ஜெபம் கேட்கப்பட்டது. பேதுரு வாசற்படியிலே நிற்கிறார். அதை அவர்களால் உணர முடியவில்லை. ஆனால் ஒற்று கேட்ட பெண் சொல்லுகிறாள், பேதுரு வாசற் கதவுகள் நிற்கிறார் என்று. ஆனால் ஜெபித்தவர்களுக்கு அந்த விசுவாசம் இல்லாமல் போய்விட்டது. தேவன் கேட்டார். அருமையான சகோதரனே, சகோதரியே, உன் வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட பிரச்சனைகள் மத்தியில் நீ வாழ்ந்து கொண்டிருந்தாலும் என் குடும்பத்தை நடத்த முடியவில்லை, இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு, தேவையில்லாத வார்த்தைகள், தேவையில்லாத மனவேதனைகளில் நான் சிக்கி தவிக்கிறேன், என்னை விடுவிக்க ஒருவரும் இல்லை என்று சொல்லி நீ கலங்கலாம். தேவன் தம் தூதனை அனுப்பி பேதுருவை எவ்விதமாக பாதுகாப்பாய் கொண்டு வந்தாரோ, நம்ம பிரச்சனையிலிருந்து கர்த்தர் நம்மை பாதுகாப்பார். பேதுருவை குறித்த நாளிலே அவனை கொல்ல நினைத்தவனுடைய வாழ்க்கை பார்க்கும் பொழுது இருபத்தி ஓராவது வசனம் சொல்லுகிறது, குறித்த நாளிலே ஏரோது ராஜவஸ்திரம் தரித்து கொண்டு சிங்காசனத்தின் மேல் உட்கார்ந்து அவர்களுக்கு பிரசங்கம் பண்ணினான். அப்பொழுது ஜனங்கள், இது மனுஷ சத்தம் அல்ல, இது தேவ சத்தம் என்று ஆர்ப்பரித்தார்கள். அவன் தேவனுக்கு மகிமை செலுத்தாதபடினால் உடனே கர்த்தருடைய தூதன் அவனை அடித்தான். அவன் புழு புழுத்தெறிந்தான். சிறையில் இருந்த பேதுருவை விடுவிக்க ஒரு தூதன் சிம்மாசனத்தில் அமர்ந்து கொண்டு தேவனுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை கொடுக்காததினாலே அங்கு ஒரு தூதன் அவனை அடித்ததை நாம் பார்க்கிறோம். நம்மை பாதுகாக்க தேவன் கோடான கோடி தூதர்களை வைத்திருக்கிறார். கவலைப்படாதிருங்கள். கவலை எதுவாக இருந்தாலும் கர்த்தர் மேல வைத்து விடுங்கள். பிரச்சனைகளை தீர்க்க அவர் ஒருவரால் தான் முடியும். பயப்படாதிருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து இந்த ஊழியங்களை நடத்தி கொண்டிருக்கின்ற அருமையான சகோதரர் பிரபாகரன் அவர்களுக்காக, இயேசு எப்படிப்பட்டவர் என்ற ஊழியங்களை நடத்தி கொண்டிருக்கிற மகனுடைய குடும்பத்திற்காக நாம் தொடர்ந்து ஜெபம் பண்ணுவோம். தொடர்ந்து அவரை பல தேசங்களுக்கு அவரை வழி நடத்துவார். எத்தனையோ மக்கள் இந்த செய்தி கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஆறுதலான வார்த்தைகள் இருதயங்களிலே போய் கொண்டிருக்கு. ஆகையினாலே தேவன் அவரையும் அவர் குடும்பத்தையும் ஊழியங்களையும் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடுவோம். அன்பு தெய்வமே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். மாலை வேளையுடைய சமூகத்தில் வருகிறோம். இந்த நிகழ்ச்சியில பேசுவதற்கு கொடுத்த வாய்ப்புக்காக நன்றி ஐயா. உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். பாஸ்டர் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். காத்துக்கொள்ளும். இயேசுவின் நல்ல நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமம் மகிமைப்படும்படியான ஒரு செய்தியை நாம் கேட்டிருக்கிறோம். அருமையான வார்த்தையை நம்முடைய ஊழியக்காரர் நம்மோடு கூட பகிர்ந்து கொண்டிருக்கிறார். இந்த இடத்துல நாம பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான காரியம் விசுவாசம். எனக்கன்பானவர்களே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அவன் ஆண்டவரோடு கூட அமருகிறவனாய், ஆண்டவருடைய வேதத்தை ஊழியம் செய்கிறவனாய், ஆண்டவரோடு கூட நடக்கிறவனாய், ஜெபிக்கிறவனாய், எப்படிப்பட்டவனாய் காணப்பட்டாலும் அவனுடைய இருதயத்தில் விசுவாசம் இல்லாமல் காணப்படுமானால் அது செத்த கிரியையாய் இருக்கும். இந்த இடத்துல ரோதை என்பவள் பேதுரு வந்துவிட்டார் என்று சொல்லும் போது அவர்கள் நம்பாமல் அது தூதனாயிருக்கும் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அந்த இடத்துல பேதுரு உண்மையாகவே வந்து நிற்கும் போது அமைதியாயிருங்கள் என்று சொல்லி தேவன் என்னை விடுதலை செய்தார் என தேவனை நோக்கி ஆர்ப்பரிக்கிறார்கள். ஒரு இடத்தில் தேவ தூதன் அவரை காப்பாற்றுகிறான், ஒரு இடத்தில் ஏரோதுவை கொன்று போடுகிறான். எனக்கன்பானவர்களே, நாம் விசுவாசத்தை உடையவர்களாய் காணப்பட வேண்டும் என்பதை இந்த செய்தியின் வாயிலாக நாம் கற்றுக்கொண்டோம். எந்த சூழ்நிலையிலும் நம்முடைய இயேசுவானவர் பின்வாங்கவில்லை. சிலுவையில் அறையப்படும் நேரத்திலும் கூட தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணினார். தேவ தூதர்கள் வந்து அவரை பலப்படுத்தினார்கள் என்பதை நாம் சற்று கவனிக்க வேண்டும். அப்பேற்பட்ட நமக்காக தன்னுடைய ரத்தம் சிந்தி தன்னுடைய ஜீவனை கொடுத்து நம்மேல் வைத்த அந்த அன்பையும் நமக்காக நம்முடைய அக்கிரமங்களை பாவங்களையும் மன்னித்து தந்த அப்பேற்பட்ட இயேசுவை நாடுங்கள். என் தேவனாகிய கர்த்தரை தேடுங்கள். அவர் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்ய வல்லவராயிருக்கிறார். Thank you. God bless you.